மகாபலிபுரத்துக்கு நிறைய பேர் போயிருப்பீங்க. ரொம்பவே அழகான கடற்கரை கோவில், நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கிற 5 ரதம், இதெல்லாம் எத்தனை லட்சம் மக்கள் பார்த்து ரசிக்கிறாங்களோ அதுக்கு இணையா எந்த ஒரு வேலைப்பாடுமே இல்லாம ஒரு பெரிய பாறையில தன்னந்தனியா உருண்டையா நிக்கிற இந்த பாறையும் லட்சக்கணக்கான மக்கள் பார்த்து ரசிக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பாறையில இருக்கிற மர்மம் தாங்க. ஏன்னா இந்த பாறை வந்து ஒரு ஓரமா போய் கீழே நின்னா யாரும் பார்க்க போறது இல்லை. இது என்னடான்னா ஒரு பெரிய பாறை மலையில சரிவுல அப்படியே ஒட்டிக்கிட்டு நிக்கிறதுனால தான் இது வந்து ரொம்பவே அதிசயமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த பிரம்மாண்டமான உருண்டையான பாறை சரிவுல ஒட்டிட்டு இருக்கிற ஜாயிண்டோட அளவு எவ்வளவு தெரியுமாங்க? வெறும் 4 அடி சுற்றளவு தானா. இந்த பெரிய பாறை அடியில கொஞ்சமா தானே ஒட்டிட்டு இருக்கு. இதை அப்படியே உருட்டி ஓரமா தள்ளி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 6ஆம் நூற்றாண்டுல முதலாம் நரசிம்ம பல்லவ மன்னர் வந்து முயற்சி பண்ணிருக்காரு. ஆனா முடியல. அதுக்கப்புறம் 1908 பிரிட்டிஷ்காரங்க இந்த பாறையை ஒரு 7 யானையை வச்சு இழு இழுன்னு இழுத்துருக்காங்க. ஒரு இன்ச்சு கூட நகரல. இந்த பாறையுடைய வரலாறு இப்படிதான் ஒரு சுவாரஸ்யமான வரலாறா இருக்கு. பல நூறு வருஷமா இந்த பாறையை யாராலையும் அசைக்க முடியல. இந்த பாறையை நம்ம நேரா நின்று பார்த்தா தான் உருண்டையா பால் மாதிரி தெரியும். இதுவே நம்ம சைட்ல இருந்து பார்த்தா இப்படிதான் தெரியும். இது உண்மையாவே அதிசயமான பாறை தான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.